Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று ரொம்ப ஸ்பெஷலான நாள். என்ன நாள் அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறவங்க இன்றைய நாளுடைய சிறப்பை சொல்கிறேன். ஸோ முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. இன்று செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஐந்தாம் நாள். அதே போல் இன்று கிழமை வந்து சனிக்கிழமை. ஸோ இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும், முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், முதல் சனிக்கிழமை என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நிறைய வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை பார்க்காம இருந்தீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இன்று சனிக்கிழமை அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று சனிக்கிழமை எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பெஷல் நாள் அப்படின்னு நான் சொன்னல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தியானது வருது. சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகருக்கு உகந்த நாள். ஆவணி மாத பிள்ளையார் பிறந்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது. இந்த சங்கடகர சதுர்த்தியில் நம்மளுடைய சங்கடங்கள் எல்லாமே போகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விநாயகருக்கு இன்று இரவுக்குள்ள இந்த ஒரு விளக்கை வந்து ஏற்றுனா போதும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. விநாயகருக்கு இன்று இரவுக்குள்ள இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கு ஏற்றி வைத்தா போதும், வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் அடித்து பிடித்து வீட்டை விட்டு ஒளிய ஓடிவிடும். அந்த அளவுக்கு இந்த விளக்குக்கு பவர் இருக்குது. அதை விட இந்த நாளில் இந்த விளக்கை ஏற்றுறதுனால இந்த நாளுடைய பவர் அந்த விளக்கு மூலியமாக நமக்கு பிரகாசத்தை வாழ்க்கையில் கொடுக்க செய்யும். அதனால் இன்றைய நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று இந்த விளக்கை மட்டும் ஏற்றி வைங்க. இன்று என்ன விளக்கை ஏற்றி வைக்கணும், அதை எந்த இடத்துல ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. விநாயகர் வழிபாடு பொதுவாக செய்தால் விடாப்பிடியாக நம்ம விரட்டி அடிக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் தீரும் என்றது ஆன்றோருடைய வாக்கு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதிலும் கஷ்டங்கள் தீர்வதற்கு இன்று புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை பிரத்யோகமாக இப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய ஆன்மீகத்தில் இந்த விளக்கு பரிகாரமானது சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
இந்த வழிபாட்டு முறையை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். மனப்பூர்வமாக நம்பிக்கையாக இந்த வழிபாட்டை செய்தால், இந்த விளக்கு ஏற்றினா நீங்கள் என்ன நினைத்து இந்த விளக்கு ஏற்றிருக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் ஒரு சில நாட்களில் நிச்சயம் நிறைவேறிவிடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை விட இந்த பரிகாரம் இன்று செய்யறது நிறைய முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. விடாபிடியான கஷ்டங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருக்குது. விடாபிடியான கஷ்டத்திலிருந்து விடுபட விநாயகருக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கு ஏற்ற வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்படுது. பெரும்பாலுமே நம்மளுடைய எல்லா வீட்டில் அருகிலுமே விநாயகர் கோவில் அல்லது விநாயகர் சன்னிதானம் இருக்கக்கூடிய கோவில் கண்டிப்பாக வந்து இருக்கும். பிள்ளையார் இல்லாத இந்து கோவில் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாது என்று சொல்லலாம். அந்த விநாயகர் சன்னதிக்கு முன்பாக இன்று இரவு இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் விநாயகர் வழிபாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து இருக்கிறாங்க. வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, அலுவலகத்திலையும் சரி, எங்கும் நிறைந்திருக்கிறவர் தான் பிள்ளையார். பிடித்தார் பிள்ளையார் என்ற பழமொழிக்கேற்ப பிள்ளையாரை பிடித்தாவே உருவாயிருவார். பிள்ளையாருக்கு நாம் நிறைய மெனக்கடணுங்கிறது அவசியம் இல்லை. சிம்பிளாக அவரை பிடித்து வைத்து பிள்ளையாரப்பா என் கஷ்டத்தை தீரு அப்படின்னு சொன்னாவே உடனே நம்ம கஷ்டம் எல்லாம் போகும். அந்த அளவுக்கு பிடித்தாலே பிள்ளையாராக உருவாயிருவார். அப்பேற்பட்ட பிள்ளையாருக்கு உகந்த நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. அதுவும் இன்று சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ஒரு நூறு மடங்கு பவரான சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லலாம். சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய பரிகாரத்தை விட இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு பல மடங்கு பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொடுக்கும். அதனால் இன்றைய இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணாமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த விளக்கேற்றி பரிகாரத்தை செய்திடுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுவது ஒரு பெரிய மண் அகல் விளக்கு தான். வேற அகல் விளக்கு பயன்படுத்தக்கூடாது. மண்ணால் செய்யப்பட்ட பெரிய அகல் விளக்கு தான் பரிகாரத்துக்கு தேவைப்படும். ஸோ பரிகாரத்துக்கு பெரிய மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. தேங்காய் எண்ணெயை தவிர வேற எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எந்த எண்ணெயும் பயன்படுத்தக்கூடாது. சுத்தமான தேங்காய் எண்ணெய் முழுக்க முழுக்க அந்த அகல் விளக்கில் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனதுக்கு பின்னாடி திரி ரொம்ப முக்கியம். திரி நார்மலாக பஞ்சு திரி, சிகப்பு திரி இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. வெள்ளருக்கால் செய்யப்பட்ட திரியை தான் வந்து நாம் பயன்படுத்தணும். வெள்ளருக்கால் செய்யப்பட்ட திரியை வந்து பஞ்சு திரியோடு சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் வெறும் பஞ்சு திரி பயன்படுத்தக்கூடாது.
ஒன்று வெள்ளருக்கு திரிய பயன்படுத்துங்க. இல்லை வெள்ளருக்கம் திரி கம்மியாக இருக்குன்னா அதோடு பஞ்சு திரியை ஒன்றாக திரித்து அதை விளக்கில் வந்து போடுங்க. விளக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கு பின்னாடி விநாயகருக்கு முன்பு இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டுருங்க. விளக்கு ஏற்றி வைத்தனதுக்கு பின்னாடி பிள்ளையாருக்கு முன்னாடி தோப்புக்காரனை வந்து போடுங்க. பிள்ளையாருக்கு நீங்கள் எத்தனை தோப்புக்காரனை போட்டாலும் ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ போடுங்க. பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட்டு வைத்து விநாயகரை ஒரு முறை வலம் வருவது, நமஸ்காரம் செய்வது நல்லது. அதாவது பிள்ளையாருக்கு தோப்புக்காரனை போட்டு பிள்ளையாருக்கு முன்னாடி கொட்டு வைத்து விநாயகரை நீங்கள் ஒரு முறை வலம் வந்து நமஸ்காரம் செய்து அந்த விநாயகருக்கு முன்பு அமர்ந்து விளக்கு எரிய எரிய உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்கான விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்று முழு நம்பிக்கையோடு முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வளவு தாங்க பரிகாரம். சிம்பிளுங்க. ஒரு பெரிய மண் அகல விளக்கு, தேங்காய் எண்ணெய், வெள்ளருக்கு திரி, இது இருந்ததுன்னா நம்ம பிரச்சனை சால்வு. ஸோ இதை எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ உடனே ரெடி பண்ணி மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் நான் சொன்னதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப இருக்கணும். உங்களால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கோவிலுக்கு சென்று இந்த விளக்கை ஏற்ற முடியும் என்பவர்கள் இன்று இந்த பரிகாரத்தை கோவிலுக்கு சென்று ஏற்றி வைங்க. ஒரு வேளை கோவிலுக்கு செல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க, வீடியோ பார்க்குறவங்க தினமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் விநாயகர் வழிபாடு செய்வீங்கள்ல, ஃபோட்டோ இல்லைன்னா சில, அந்த விநாயகருக்கு முன்பு இன்று இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு முன்னாடி இதை செய்தாலும் முழு பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு இன்று இந்த பரிகாரத்தை வீட்லேயோ கோவில்லையோ செய்திடுங்க. தேங்காய் எண்ணெய் என்பது ஒரு புனிதமான எண்ணெய். இறைவனுக்கு வாழைப்பழம் எப்படி உகந்ததோ அதே போல் இந்த தேங்காய் எண்ணெயும் உகந்தது. ஏனென்றால் நம் சாப்பிட்டு போட்ட கொட்டையிலிருந்து மற்ற பழங்கள் எல்லாம் வளரும். ஆனால் வாழைப்பழம் அப்படி கிடையாது. எந்த ஒரு எச்சிலும் படாமல் மரத்திலிருந்து விடுபட்ட கண்ணிலிருந்து தான் இன்னொரு வாழை மரம் வளர்கிறது. அதே போல தான் தேங்காயும். ஒரு தேங்காயிலிருந்து விடப்பட்ட தென்னங்கன்று தான் தென்னை மரமாக மாறுகிறது. ஆகவே தேங்காயிலிருந்து எடுக்கப்பட்ட எண்ணெயும் ஒரு புனிதமானது என்று சொல்லப்படுது. இது இறைவனுக்காக சமர்ப்பிக்கக்கூடிய பொருள் வந்து இது தெய்வீக தன்மை அதிகம் கொண்டிருக்கு என்று இந்த தேங்காய் எண்ணெயை குறிப்பிடப்படுது. இதனால தான் முழு முதல் கடவுளுக்கு இன்று தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினால் சிறப்பு என்று சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ஆன்மீக சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை இன்று செய்து பலன் பெறுங்க.
மேலும் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்குள்ள உங்களுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்பிக்கையோடு இன்று இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அவசரமான பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக அவங்களும் இன்றைய நாளில் விநாயகருக்கு உகந்த இந்த விளக்கேற்றுறதை பற்றி தெரிஞ்சு இந்த விளக்கேற்றி பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.